ஹாய் கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்தாலே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். பக்கத்துலலாம் வீடு வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அதான் அந்த அந்த ட்ரில் பண்ணுவாங்கல்ல, அந்த சவுண்டு எக்கச்சக்கமாக கேட்டுக்கிட்டு இருக்கு. அதான் மேலே வந்து இன்ட்ரோ எடுக்கலான்னு பார்த்தேன். அங்கிள் வந்து கீழே வந்து நல்லா சவுண்டாக வச்சு நல்லா படம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதனால் மேல் வீட்டில் வந்து தான் இப்போ இன்ட்ரோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி காலைல 7 மணிலேருந்து மதியம் லன்ச் வரைக்கும் என்னோடய வேலைகளை தான் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. மார்னிங் டு ஆஃப்டர்நூன் ரொட்டீன் தான் பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி வந்து மீன் குழம்பு வச்சு காமிக்கலாம் உங்களுக்கு அப்படின்னு தான் நான் நினச்சேன். அங்கிளை கடைக்கு கூப்பிட்டு அனுப்பிச்சி விட்டேன். அங்கே போனால் மீன் நல்லாவே இல்லை. இங்கே என்ன பண்ணுது, ஃப்ரெஷ்ஷாக மீன் வாங்க வேண்டியதாக இருக்குது. அந்த சென்னையில் பயந்துக்கிட்டே வாங்க வேண்டியதாக இருக்குது. எல்லா மீனுமே ஒரு மாதிரி ப்ளூ கலராக இருக்குது. மீன் எப்படியே ஃப்ரெஷ்ஷாக இல்லாமல் அது மேலே ஒரு ப்ளூவாக இருக்குது. அது என்ன பண்ணுது, அதை குழம்புல போட்டோம்னா கெட்டு போன மீன் மாதிரி இருக்குது. ஒரு அந்த மருந்து ஸ்மெல் அடிக்கிற மாதிரி இருக்குது. இங்கே சென்னை வந்ததுலேருந்து எனக்கு அதான் பிரச்சனையாக இருக்குது. நெய்வேலியெல்லாம் அப்படி கிடையாது. கடலூர் மீன் வந்துடும், பரங்கிப்பேட்டை மீன் வந்துடும், சுத்தமான தண்ணியாக இருக்கும். கெண்டை மீன்லாம் அவ்வளோ நல்லாயிருக்கும் பாருங்க. அங்கே ஜிலேபி மீனும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா அது ஏரியில் வளர்ப்பாங்க. ஜிலேபியெல்லாம் ஏரியில் வளர்ப்பாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அது சாப்பிடவே அவ்வளோ நல்லாயிருக்கும். இங்கே வந்து குட்டை மாதிரி வச்சு வளர்ப்பாங்க போல இருக்குது. கெண்டை மீன், ஜிலேபி மீன் எல்லாத்தையுமே ஒரு குட்டை மாதிரி வச்சுட்டு அதில் வளர்த்து அதை பிடிப்பாங்க போல். அது என்ன பண்ணுது, ஸ்மெல் அடிக்குது, ஒரு மாதிரி பாசி ஸ்மெல் அடிக்குது, பிடிக்கவே மாட்டேங்குது மீன் மட்டும். இங்கே வந்து சிக்கன் நல்லாயிருக்கு, மட்டன் நல்லாயிருக்கு. சென்னைக்கு வந்ததுக்கப்புறம் நெய்வேலியில் எல்லாமே சூப்பராக இருக்கும். இங்கே சிக்கன் நல்லா இருக்கா, மட்டன் நல்லா இருக்கா, நண்டு, இறால் இது சூப்பராக இருக்குது. இந்த மீன் மட்டும் எனக்கு நல்ல மீன் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கோவளத்தில் அப்படியே போட்லேருந்து வந்த உடனே வாங்கணும். வாங்கினா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அந்த டைமுக்கு போகணும், இல்லைனாக்கா தீர்ந்து போயிடும். இல்லைனாக்கா இங்கே மார்க்கெட்டில் இங்கெல்லாம் போய் பார்த்தோம்னா 3 நாள் 4 நாள் போட்டு ஐஸில் போட்டு அது பார்த்தாலே அந்த அந்த மீனை பார்த்தாலே மேலே ஒரு லைட்டாக ஒரு ப்ளூ கலர் தெரியும். அதை பார்த்தாலே தெரிஞ்சிடும் நம்மளுக்கு. அதை எப்படி குழம்பு வச்சாலுமே நல்லா இருக்காது, ஸ்மெல் அடிக்கிற மாதிரி. குழம்பும் ஒரு கவுச்சி ஸ்மெல்லாக அடிக்குது. அது ஒரு பெரிய பிரச்சனை இங்கே சென்னை வந்ததுலேருந்து. ஒரு நல்ல மீனே கிடைக்க மாட்டேங்குது. அது மாதிரி போய் பார்த்துட்டு மீன் இல்லைன்ட்டு வந்துட்டாங்க. அதனால் இன்றைக்கி முட்டை வாங்கிட்டு வந்தாங்க. முட்டை ஆம்லேட் போட்டு இன்றைக்கி முட்டை ஆம்லேட் குழம்பு தான் இன்றைக்கி வச்சுருக்கேன். செமையாக இருந்தது அது. ஏன்னா சைட் டிஷ்னு ஒன்றும் தேவையில்லை நம்மளுக்கு. அதுலேயே ஆம்லேட் இருக்கிறதால குழம்ப போட்டுக்கிட்டு அப்படியே ஆம்லேட் தொட்டுக்கிட்டு சாப்பிட்டுட்டோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துலலாம் சத்தமாக இருக்குது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி எந்திரிச்சதே ரொம்ப லேட்டு தான். 6:45 ஆயிடுச்சு பாருங்கள். ரொம்ப விடிஞ்சிடுச்சு. காலையில் டிஃபன் செய்யணும், சீக்கிரமாக கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டேன் பாருங்கள். எவ்வளோ வெயில் வந்துருச்சு. போய் செடிக்கெல்லாம் வேறு தண்ணி ஊற்றிட்டு வரணும். காலையில் டிஃபனும் செய்யணும். எந்திரிச்சிட்டேன்.
காலைல எந்திரிச்சு குட் மார்னிங் சொல்லியாச்சு உங்களுக்கு. ஹாப்பி மார்னிங் எல்லாருக்கும். இப்போ வந்து ஒரு காஃபியை குடிச்சிட்டு நம்மளோட வேலைகளெல்லாம் தொடங்கிடலாம். காலைல ப்ரஷ் பண்ணிட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு காஃபி கடை போட்டாச்சு. காஃபி எடுத்துகிட்டு கொஞ்சம் நேரம் போர்ட்டிக்கோவில் போய் உக்காந்து அப்படியே கொஞ்சம் நேரம் சில்லுன்னு வெளியில் பார்த்துக்கிட்டே குடித்தா கொஞ்சம் ஜாலியாக இருக்கும். அது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். வெளியில் அப்படியே வேடிக்கை பார்த்துட்டே காஃபி குடிச்சிட்டு ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம காலையில் வேலைகளை தொடங்கினோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும், ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இல்லைன்னா ஒரு மாதிரி வீட்டுக்குள்ளேயே அடைஞ்ச மாதிரி ஆகிடும். வண்டியெல்லாம் இன்னும் கீழே இறக்கலை, டைம் ஆகலை. எல்லாம் மேலேருந்து தம்பி வந்தால் தான் பையன் மேலே தூங்கிட்டு இருப்பான். ஒரு 8 மணிக்கு தான் அவர் எந்திரிப்பார். எந்திரிச்சு வந்து தான் இதெல்லாம் இறக்கி கீழே வைப்பான். அப்புறம் தான் இந்த இடமே ஃப்ரீயாகும். நல்லா க்ரீனிஷாக அப்படியே பார்த்துக்கிட்டே ஒரு காஃபியை குடிச்சிடலாம். எனக்கு காஃபினா ரொம்ப பிடிக்கும். காஃபி பிடிக்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்கள். காஃபி குடித்தாதான் ஒரு சுறுசுறுப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த கப்பே குட்டியாக தான் இருக்குது. இதனால் ஒரு இன்னொரு கப்பு குடித்தா தான் நல்லாயிருக்கும். ஒரு கப்பு இன்னொரு கப் காஃபி குடித்தா சூப்பராக இருக்கும். இன்றைக்கி காலையில் டிஃபன் என்ன அப்படின்னா சூடாக சூப்பராக பொங்கல் செஞ்சுருக்கேன். நல்லா முந்திரி பருப்பு நெய்யெல்லாம் போட்டு செம்மையாக செஞ்சுருக்கேன். தேங்காய் சட்னி வச்சேன். சூப்பராக இருந்துச்சு. சிம்பிளாக இருந்தாலுமே செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. சுட சுட பொங்கலுக்கு அந்த சட்னி செம்மையாக இருந்தது. உங்கள்கிட்ட காட்டிக்கிட்டே நான் சாப்பிட்டுட்டேன்.
இப்போ தான் செடிக்கெல்லாம் தண்ணி ஊற்றிட்டு வரேன். இங்கே பாருங்கள், நல்லா மழை பெய்யுது. காலையில் நான் காமிச்சல, நல்லா வெயில் அடிச்சுதா காலையில் எழுந்திரிச்சோடனே. இப்போ பாருங்கள், அப்படியே கிளைமேட் மாறிட்டு மழையாக பெஞ்சிட்டு இருக்கு. ஆனால் சூப்பராக தான் இருக்குது. சென்னையில் மழை வந்தோடனே கொஞ்சம் ஜில்லுன்னு ஆயிடுச்சு. காமிக்கிறேன் பாருங்கள், சூப்பராக மழை பெய்தா. நம்ம என்னதான் தண்ணி ஊற்றினாலும் மழை பெஞ்சோடனே அது எப்படி க்ரீனாக ஆயிடுச்சு பாருங்கள் இந்த கொய்யா மரம். நல்ல வேளை நான் கொஞ்சம் காய் கொஞ்சம் பறிச்சுட்டு வந்தேன். ஒரே ஒரு கொய்யாக்காய், ஒரே ஒரு ஸ்டார் ஃப்ரூட்டு, ஒரு முருங்கைக்காய் தொங்கிட்டு இருக்கு. முருங்கைக்காய் அதை பறிக்க மறந்துட்டு அது அப்படியே இருக்கட்டும். சூப்பராக மழை அப்போ தான் ஸ்டார்ட் ஆகிருக்கு. இன்னும் இது தொடர்ந்து இப்படியே பெய்யுமா இல்லை அதிகமாகுமா இல்லை இதோட நின்றுமான்னு வேற தெரியல. ஏன்னா இந்த மழையெல்லாம் நம்ப முடியாது பாருங்கள். நல்லா மழை பெஞ்சிச்சுன்னா இந்த தரையில் வந்து தண்ணி நிற்கணும். அப்போ தான் வந்து பூமி குளிர்ந்து அந்த சூடே போகும். மழை பெய்யட்டும்னு நான் ப்ரே பண்ணிக்கிறேன். மேகம் இருக்கான்னு பாருங்க. மேகம் அப்படியே திரண்டு தான் வருது. கூடவே காற்று அடிக்கிறதால அப்படியே களைஞ்சிருமோன்ட்டு ஒரு சந்தேகமாக இருக்குது. மழை பெஞ்சா சூப்பராக இருக்கும். செம்மையாக இருக்குது. ஆமாம், இடி இடிக்குது
பாருங்க. இது நம்ம வீட்டு மருதாணி. மருதாணி கொஞ்சம் எக்ஸஸாக இருந்துச்சு, அதை நல்லா உடச்சிட்டு வந்தேன் கையில் வச்சுக்கலான்னுட்டு. இது மருதாணி நல்லா நல்லா பிடிக்கும் பாருங்கள், ரெட்டாக பிடிக்கும். சூப்பராக இருக்கும் இந்த மருதாணி. அப்புறம் என்ன தெரியுங்களா, இன்றைக்கி நான் பறிச்சுட்டு வந்தேன். ஒரே ஒரு கொய்யாப்பழம் இருந்துச்சு. இது அதுலேயே செடியிலே இருந்துச்சுன்னா அணில் வந்து சாப்பிட்டு போயிடும். அதனால் அதை பறிச்சுட்டேன். இது வந்து பாருங்கள், எங்கள் வீட்டில் காய்ச்ச ஸ்டார் ஃப்ரூட்டு. இது ஒரு நாள் வந்து ஒரு பவுல் ஃபுல்லாக காய்ச்சுது. அப்போ நான் வீடியோ எடுக்கவே மறந்துட்டேன். அதை பழுக்க வச்சு காட்டலாம், நல்லா ஆரஞ்சாக காட்டலாம் அப்படிங்கிறதுக்காக ஒரு பவுலில் போட்டு வச்சுருந்தேன் பாருங்கள். அது நல்லா எல்லோவாக ஆரஞ்சாகவும் ஆகல, எல்லோவாகவும் ஆகல. அது நல்லா வெயில் நேரமாக இருந்துச்சா, கலரே வேறு மாதிரி இருந்துச்சு. அது எப்படி உங்கள்கிட்ட காமிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அதை விட்டுட்டேன். இப்போ நல்லா சூப்பராக இந்த கலர்லேயே பார்த்துக்கோங்க.
இப்படி தான் காய்க்கும். இதை என்ன பண்ணணும், பறிச்சுட்டு வந்து வச்சுட்டிங்கன்னா ஒரு 2-3 நாளில் நல்லா ஒரு எல்லோ கலர் ஆகிடும். அப்போ சாப்பிடும்போது நம்மளுக்கு புளிப்பு இனிப்புமா சூப்பராக இருக்கும். கடையில் கிடைக்கிது பார்த்தீங்களா ஸ்டார் ஃப்ரூட்டு, அந்த மாதிரி ஆகிடும். சூப்பராக இருக்குது. இல்லைனாக்கா அப்படி கட் பண்ணிவிட்டு உப்பு மிளகாப்பொடி போட்டு சாப்பிட்லாம். இந்த நெல்லிக்காய் சாப்பிட்ற மாதிரியும் சாப்பிட்லாம். பழுத்துட்டு அப்படியே கூட நம்ம கடிச்சு சாப்பிட்லாம். சூப்பராக இருந்துச்சு. இது ஒன்று இருந்துச்சு. இந்த கொய்யாக்காய் இருக்குது பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. தைவான் கொய்யான்னு சொல்லிட்டு செடி கொடுத்தாங்க தோட்டம் நர்சரியில். அதில் வாங்கின கொய்யா செடி நல்லா செம்ம ஸ்வீட்டாக இருக்குது. உரம்லாம் எதுவுமே நான் போட மாட்டேன், எருவு போடுவேன். அப்புறம் நம்ம வந்து காய்கறியெலாம் நம்ம கட் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அதை டேரெக்டாக போடாமல் ஊற வச்சு அந்த தண்ணியை மட்டும் வடிகட்டி 5 பங்கு தண்ணி கலந்து ஊற்றுவேன். இல்லைனாக்கா கொசு பயங்கரமாக வந்துடும். அந்த திக்காக தண்ணி ஊற்றுனீங்கன்னா கொசு வந்துடும். அந்த மாதிரி ஊற்றக்கூடாது. வெஜிடபிள்ஸை வந்து வேஸ்ட்டெல்லாம் ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுருங்க. ஒரு டப்பாவில் காற்று போகாமல் மேலே மூடி இருக்கிற டப்பாவாக போட்டுட்டு அதுக்கு மேலே நம்ம அரிசி கழுவுன தண்ணி தான் ஊற்றணும், வேறு எதுவுமே ஊற்றக்கூடாது. காய்கறி போடணும், பச்சை தண்ணி ஊற்றணும். இந்த மாவு கழுவுற தண்ணி அதெல்லாம் போடக்கூடாது. அரிசி கழுவுற தண்ணி மட்டும் ஊற்றலாம், அது சத்து. மாவெல்லாம் கரைச்சி ஊற்றுனீங்கனாக்கா நிறைய கொசு புழுவெல்லாம் வந்துடும். அது மாதிரிலாம் ஊற்றக்கூடாது. அதில் வெறுமனே தண்ணி ஊற்றி 2-3 நாள் ஊற வச்சா போதும், அதுக்கு மேலே ஊற வைக்கக்கூடாது. ஊற வச்சுட்டு 2 நாள் 3 நாளைக்கு ஒரு தடவை அதை வடிகட்டிட்டு அதில் 5 பங்கு தண்ணி கலந்து எல்லா செடிக்கும் ஊற்றலாம். ரோஸ் செடிக்கு, காய்கறி செடிக்கு, பழங்களுக்கு, கருவேப்பிலைக்கு எல்லாத்துக்கும் ஊற்றினாலும் நல்லா பூக்கும் காய்க்கும். அந்த மாதிரி தான் இந்த கொய்யாப்பழம் காய்ச்சிருக்கு. நிறைய காய்ச்சிச்சு. நான் சாப்பிட்டுட்டேன். அங்கே வெளியில் போயிட்டு காற்றுக்காக உட்காந்துருவோம் பார்த்தீங்களா, அப்போ அழகாக கண்ணு முன்னாடி தொங்கும். சரி அணில் சாப்பிட்ருமே விட்டுட்டா அப்படின்னு சொல்லிட்டு நான் எடுத்து எடுத்து அப்படியே உட்காந்துக்கிட்டே பறிச்சு பறிச்சு அப்படியே சாப்பிட்டுட்டே வேடிக்கை பார்த்துக்கிட்டே சாப்பிட்ருவேன். இன்றைக்கி தான் உங்ககிட்ட காமிக்கிறேன். சூப்பராக இருக்குது பாருங்கள். இது இயற்கையாகவே ஸ்வீட்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது இந்த கொய்யாப்பழம். அது மாதிரி ஸ்டார் ஃப்ரூட்டும் சூப்பராக இருக்குது.
இன்றைக்கி வந்து மீன் குழம்பு வைக்கலான்ட்டு எய்ம் பண்ணிவிட்டு புளியெலாம் ஊற வச்சுட்டேன். கடைசியாக மீன் கிடைக்கல, அதனால இன்றைக்கி முட்டை குழம்பு தான். முட்டை அப்படியே உடச்சி ஊற்றி குழம்பு வைக்கல, ஆம்லேட் போட்டு குழம்புல போடலாம் அப்படின்ட்டு ஆசையாக இருந்துச்சு. அதனால் இன்றைக்கி முட்டை ஆம்லேட் குழம்பு தான் சூப்பராக இருந்தது. ஒரு 6 முட்டை எடுத்திருக்கேன். உடச்சி ஊற்றிட்டு இதில் வெங்காயம், பச்சை மிளகாய், மிளகுத்தூள், உப்பு போட்டு கலந்துட்டு ஆம்லேட் முதல்ல ரெடி பண்ணிவிடுவோம். ரெடி பண்ணிவிட்டு குழம்பு பண்ணலாம். வெங்காயம், பச்சை மிளகாய் போட்டுட்டு மிளகுத்தூள், உப்பு, கொஞ்சம் மஞ்சள் பொடியும் போட்டிருக்கேன் நான். இது வந்து அப்படியே குழிப்பணியாரம் மாதிரி ஊற்றி கூட நம்ம போடலாம். அதுவும் நான் என்னோடய ப்ளேலிஸ்ட்டில் போட்டிருக்கேன். முட்டை பணியாரம் மாதிரி முட்டை பணியாரம் போட்டு அதை குழம்புல போட்டாலும் நல்லாயிருக்கும். குழி பணியார சட்டி வச்சுட்டு அதில் உருண்டை உருண்டையாக ஊற்றிட்டு அதையும் குழம்புல போடலாம், சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நான் ஆம்லேட் மாதிரி போட்டு கட் பண்ணி போட போகிறேன்.
ரெண்டே ஆம்லேட்டை போட போகிறேன். 6 முட்டை அப்படி ரெண்டாவே அப்படி போட்டுட்டோம்னா கட் பண்ணி நம்ம வந்து குழம்புக்கு யூஸ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். சின்னதாக கூட கட் பண்ணிக்கோங்க. நான் கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணியிருந்தேன். நீங்கள் வேணால் சின்ன சின்ன பீஸாக கூட கட் பண்ணிக்கோங்க. பார்த்திங்கன்னா நல்லா பன்னு மாதிரி வந்திருக்கு ஆம்லேட்டு. அந்த மாதிரி போட்டுக்கணும். 2 ஆம்லேட் அப்படியே ரெடி பண்ணிவிட்டேன். இதை அப்படியே இது மாதிரி கட் பண்ணிக்கிறேன் நான். இது குழம்புல ஊறும்போது நல்லா ஃபுல்லாக ஊறி புஸ் புசுன்னு வந்துடும். நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. குழம்பு வந்து நல்லா மட்டன் குழம்பு மாதிரி இருக்குமா, அதில் போட்டோன்னா நல்லா இதுவும் சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக அந்த குழம்புல ஊறிட்டு சூப்பராக இருக்கும். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஒரு பிரிஞ்சி இலை போட்டுக்கிறேன். ஒரு மராட்டி மொக்கு போட்டு தாளிச்சிட்டு வெங்காயம் போட்டுக்கிறேன். கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிடணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன். ஒரு 4 தக்காளியை மிக்சியில் லைட்டாக ரொம்ப கூழ் மாதிரி அடிக்காமல் 1 2 அரைச்சி வச்சுருக்கேன். அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 ஸ்பூன் கரெக்டாக இருந்தது, அதனால் எல்லாத்தையுமே போட்டிருக்கேன் நான். தக்காளியும் ஊற்றியாச்சு. கட் பண்ணி போட்டு வதக்கலாம். நான் ரொம்ப பொடியாக கட் பண்ணணும். கொஞ்சம் மிக்சியில் போட்டு அடிச்சிட்டோம்னா குழம்போட சேர்ந்துருது. நல்லா கிரேவி திக்காக நல்லா இருந்தது. இது வந்து குழம்பு மிளகா பொடி தான் போடுறேன் இன்றைக்கி. குழம்பு மிளகாத்தூள், கரம் மசாலா பொடி, மஞ்சள் பொடி, உப்பு போட்டிருக்கேன். கரம் மசாலா இல்லைன்னாக்கா கறி மசாலா பொடி எது இருந்தாலுமே போட்டுக்கோங்க. மட்டன் மசாலா, சிக்கன் மசாலா எது இருந்தாலுமே போட்டு உப்புலாம் போட்டு நல்லா கலந்துட்டு ஒரு மூடி போட்டு மூடிட்டு கொஞ்சம் நேரம் அது வெந்துடட்டும். பச்சை வாசனை போனதுக்கப்புறம் தேங்காய் அரைச்சி ஊற்றி நல்லா கலந்துட்டு தண்ணி நம்மளுக்கு எவ்வளோ குழம்பு தேவையோ அதை விட கொஞ்சம் அதிகமாக ஊற்றுனீங்கனாக்கா அந்த பச்சை வாசனை போகிறது கரெக்டாக இருக்கும். நான் ஒரு 2 டம்ளர் தண்ணி ஊற்ற போகிறேன் இன்றைக்கி. ஏன்னா ஆம்லேட் போட்டோடனே அந்த குழம்பு வந்து ஆம்லேட்குள்ளே அப்படியே ஊறிடும். அப்புறம் குழம்பு வந்து கம்மியாயிடும். அதனால் கொஞ்சம் தண்ணியாகவே இறக்குங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். உப்பு செக் பண்ணிக்கிறேன். உப்பு பத்தலை, அதனால் கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன். நீங்களும் செக் பண்ணிவிட்டு உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணி ரெடி பண்ணிக்கோங்க. ரெடி பண்ணி கொஞ்சம் நேரம் மூடி வச்சிட்டோம்னா அந்த பச்சை வாசனைலாம் போயிட்டு குழம்பு ரெடி ஆகிடும். ரொம்ப திக்கானதுக்கப்புறம் போடாதீங்க, கொஞ்சம் தண்ணியாக இருக்கும்போதே போட்டுருங்க. ஆம்லேட் எல்லாம் போட போகிறேன். போட்டுட்டு சிம்மில் வச்சுருங்க, அப்படியே ஊறிடும். அது ஊற ஊற தான் அது நல்லாயிருக்கும். ஊறுனால அந்த ஆம்லேட் வந்து அந்த குழம்பெல்லாம் இழுத்துக்கும். இந்த குருமாவை ஃபுல்லாக அது இழுத்துக்கிட்டு நல்லா புசு புசுன்னு ஆகிடும். சாப்பிட்றப்ப நல்லா ஜூஸியாக இருக்கும். இப்போ பார்க்கும்போது சப்பையாக இருக்குது பார்த்தீங்களா ஆம்லேட்டு. நல்லா கொஞ்சம் திக்காக தான் இருக்குது, இருந்தாலும் குழம்புல ஊறுறப்ப இன்னும் புசு புசுன்னு இருக்கும், சூப்பராக இருக்கும். சிம்மில் வச்சுட்டேன். சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். அவ்வளோதாங்க, சிம்பிளாக ஆம்லேட் குழம்பு இன்றைக்கி வச்சாச்சு. முட்டை ஆம்லேட் குழம்பு செம்மைய டேஸ்ட்டாக இருந்துச்சு. இதுக்கு சைட் டிஷ்ஷும் தேவையில்லை, அப்படியே நம்ம தொட்டுக்கலாம். நல்லா சுட சுட சாதத்தில் கொஞ்சமாக குழம்பு போட்டு முட்டை ஆம்லேட் வச்சுக்கிட்டாலே தொட்டு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருந்துச்சு. பாருங்கள் எவ்வளோ புசு புசுன்னு இருக்குன்ட்டு தெரியுதா? நல்லா திக்காக தெரியுது பாருங்கள், நல்லா ஜூஸியாக இருக்குது. குழம்பும் நல்லா மட்டன் குழம்பு மாதிரி செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு போட்டு சாப்பிட்றதுக்கு. இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.
வேலையெல்லாம் முடிச்சுட்டு தலை குளிச்சோடனே செம்மையாக பசிச்சிருச்சு. நான் சாப்பிட்டுட்ருக்கேன். நீங்களும் எங்கள் வீட்டுக்கு சாப்பிட வாங்க. பாய்.